நிலத்தை வீட்டை நிலத்தை இழந்து தவிக்கும் பாலஸ்தீனத்தை அழித்திட்ட பாலஸ்தீனத்தை அழித்திட்ட இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்காதே, ஆயுதங்கள் வழங்காதே. குழந்தைகளை பெண்களை கொன்றொழிக்க கொன்றொழிக்க.
மனிதநேயத்தை மனிதத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்கள் மனங்களையும் மனசாட்சியையும் தட்டி எழுப்பக்கூடிய மிகப்பெரிய கொடூர தாக்குதலை இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி கொண்டிருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலிலே ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு கிட்டத்தட்ட பாலஸ்தீனத்திலே இந்த ஏழு மாதத்திலே முப்பத்தி இரண்டாயிரம் முப்பத்தி இரண்டாயிரம் மக்களை, குறிப்பாக பெண்களை, குழந்தைகளை கொன்று குவித்திருக்கக்கூடிய மிக மோசமான படுபயங்கரமான செயலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதத்தை நேசிக்கக்கூடிய அனைவரும் இஸ்ரேலின் இத்தகைய படுபாதகத்தை எதிர்த்து எதிர்ப்பு குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே போர் நடைபெறுகிற போதெல்லாம் எந்த மாதிரியான வெடிமருந்துகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்று போர் விதிமுறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் மீறி மிக மோசமாக வெடிகுண்டுகளை, குறிப்பாக பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. போர் விதிகளிலே பள்ளிக்கூடங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, ஆலயங்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே தாக்குதல் நடத்தக்கூடிய கூடாது, மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்றெல்லாம் போர் விதிகள் இருக்கிற போதும் அதையெல்லாம் மீறி மிக மோசமாக பயங்கரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. சர்வதேச நீதிமன்றம் பல நேரங்களில் இஸ்ரேல் இத்தகைய தாக்குதலை நடத்தக்கூடாது, இஸ்ரேலுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்த போதும் சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகளை எல்லாம் காலில் போட்டு மிதிக்கக்கூடிய வேலைகளை இன்றைக்கு இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு உறுதுணையாக அமெரிக்கா பல்வேறு நேரங்களிலே ஆயுதங்களை வழங்கி இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய BJP அரசு, Modi அரசு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது. நம்முடைய ஆதரவு என்பது கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் இருந்தது. இன்றைக்கு ஆதிக்கத்தை இப்படி போர் வெறியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலின் பக்கம் இந்தியாவினுடைய ஆதரவு இருப்பது என்பது பொருத்தமானதாக இருக்காது.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு, குடிதண்ணீர் போன்ற மருத்துவ வசதிகள் கூட இன்றைக்கு இஸ்ரேலால் மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் சர்வதேச சமூகம் முழுவதும் சர்வதேச சமூகம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறது. அந்த அளவிலே இந்தியாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும், சுதந்திர பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்ற முழக்கங்களோடு, இஸ்ரேலே உனது போர் வெறியை நிறுத்து என்ற முழக்கத்தோடு தேசம் முழுவதும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான இந்த போராட்டத்தோடு பாலஸ் சுதந்திர பாலஸ்தீனம் வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம்.